அனைவருக்கும் வணக்கம். KRISHOBA ACADEMY நான் உங்க ராஜுங்க. ஓகே, டெட் எக்ஸாமில் கேட்கப்பட்ட தமிழ் கொஸ்டின் தான் ஒன்று எடுத்துட்டு வந்திருக்கேன். என்ன கொஸ்டின் அப்படின்னா, பெரிய புராண இயற்கை காட்சியில் வாழை மீன்கள் எம்மரங்களின் ஊடே பாய்ந்தோடும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. சேக்கிழார் எழுதிய பெரிய புராணம் பார்த்தீங்கன்னா பாடல் எண் 69ல வந்து அன்னமாடும் அகந்துறை பொய்கையில் துண்ணும் மேதி படிய துதைந்திலும் கன்னி வாழை கமுகில் மேல் பாய்வன மன்னுவான் மிசை வானவில் போலுமால் அப்படின்ட்டு சேக்கிழார் வந்து என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, காவிரி கரையோரத்தில் உள்ள நீர்நிலை, அதாவது குளமோ குட்டையோ அந்த ஏதோ ஒரு இடத்துல வந்து பறவைகள் வந்து விளையாடும். அந்த வழியா போற எருமைகள் வந்து அதுலதான் வந்து குளிக்குமாமா. அப்ப அந்த குளத்துலயோ குட்டையிலயோ குளிக்கும் போது அதுல இருக்கிற மீன்கள் எல்லாம் அந்த பக்கத்துல இருக்கிற மரத்து மேல வந்து பாயுமாமா. அதை தான் வந்து அதை பார்க்கறதுக்கு வானவில் மாதிரி அழகா இருக்கு அப்படின்ட்டு தான் வர்ணிச்சிருப்பாரு. அப்ப அந்த பாடல் வரியிலிருந்து தான் இந்த கொஸ்டின் கேட்டிருக்காங்க. என்ன அப்படின்னா, கன்னி வாழை கமுகில் மேல் பாய்வன. அப்ப வாழை மீன்கள் அப்படின்னு அர்த்தம். கன்னி வாழைனா வாழை மீன்கள், இளமையான வாழை மீன்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த வாழை மீன்கள் கமுகின், அதாவது கமுகின் மேல் பாய்வன அப்படின்னா கமுகு மரம், கமுகு மரத்து மேலதான் பாயுது அப்படின்ட்டு சேக்கிழார் வந்து பெரிய புராணத்துல வர்ணிச்சு சொல்லியிருக்காரு. அப்ப கமுகு மரம் தான் இதுக்கு உண்டான ஆன்சர். கமுகு மரம், கமுகு மரம்னாலும் பாக்கு மரம்னாலும் ஒண்ணுதான். கமுகு மரத்துக்கு இன்னொரு பேரு பாக்கு மரம். அப்ப இந்த இடத்துல பாக்கு மரம் அப்படின்னு கொடுத்திருந்தாலும் அதுவும் சரியான ஆன்சர் தான். புரியுதுங்களா? சரி, இதே கொஸ்டின்ல அந்த 4 வரியை கொடுத்துட்டு மேதி அப்படிங்கிற ஒரு மேதி அப்படின்னா என்ன, என்ன பொருள் அப்படின்னு கேட்டாலும் நமக்கு ஆன்சர் தெரிஞ்சிருக்கணும். மேதினா எருமை அப்படின்ட்டு. இப்ப வந்து பெரிய புராண இயற்கை காட்சியில் டேஸ் மீன்கள் அதாவது கமுகு மரங்களினூடே பாய்ந்தோடும் அப்படின்ட்டு சேக்கிழார் எவ்வாறு வர்ணிச்சுள்ளார் அப்படிங்கிற மாதிரி கேட்டிருந்தாலும் எந்த மீன்கள் அப்படின்னு கேட்டாலும் நாம சொல்லணும் வாழை மீன்கள் அப்படின்ட்டு. எதை போன்று வர்ணிச்சு பாடி இருக்கிறாரு அப்படின்னு கேட்டிருந்தாலும் நாம சொல்லணும் வானவில் போன்று அப்படின்ட்டு. அப்ப அந்த 4 வரியிலேயே ஒரு 4-5 கொஸ்டின் நாமளாம் வந்து ரெடி பண்ணி ஆன்சர் பண்றதுக்கு தயாராகிக்கணும். ஓகேங்களா? ஓகே, இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். மீண்டும் அடுத்த வீடியோ பதிவுல மறுபடியும் உங்களை மீட் பண்றேன். இத்துடன் KRISHOBA ACADEMY வந்து நான் உங்க ராஜு. Thank you.